அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபிறவி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா, இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்தான். மறுபிறவி அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய உடலில் இருந்து இந்த ஆன்மா பிரிந்த பிறகு எங்கே போகுது, ஒரு புதிய உடலில் போய் புதிய வாழ்க்கையை தொடங்குது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு இந்த மறுபிறவி மறு ஜென்மம் எடுக்கிறது மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கும். ஒரு சிலர் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. முக்தி நிலை அப்படின்னு சொல்லும்போது மறுபிறவி இருக்காது, மறுபிறவி வேண்டாம் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை. அந்த வகையில் மறுபிறவி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருக்கு 7 பிறவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே அந்த வாய்ப்பு எல்லோருக்குமே கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் மனிதர்கள் இன்னொரு ஜென்மத்தில் மனிதராக பிறக்கிறாங்க அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாதான். துறவு வாழ்க்கை வாழ்கிறவங்க அல்லது ஆசைகளை துறந்தவங்க தான் அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவாங்களாம். அப்படி உண்மையாகவே யாருக்கு மறுபிறவி இல்லை அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கும் இந்த மறுபிறவி மேலே நம்பிக்கை இருக்கா? இதை பற்றின சில விஷயங்கள் உங்களுக்கும் தெரியுமா? அப்படி உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமாக நம்மளுடைய சேனலில் மேலும் என்ன மாதிரியான வீடியோக்கள்லாம் போடலாம், என்ன மாதிரியான எந்தெந்த கோவில்களை போடலாம் அப்படிங்கிற உங்களுடைய எல்லா கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. மேலும் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே கஷ்டம் அப்படிங்கிறது பொதுவான ஒன்று தாங்க. எல்லாமே நம்ம வாழ்க்கையில் கஷ்டத்தை பார்க்குறோம். ஆனாலும் ஒவ்வொருவருக்கும் மாறக்கூடிய கஷ்டங்கள் தான் நாம் இன்றைக்கி பார்க்குறது. அதாவது நீங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, தடைகளை பார்த்துட்டு இருக்கீங்க, தொழிலில் முன்னேற முடியல, வீட்டில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் 12வது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேது நவக்கிரகங்களில் 7வது கிரகமாக இருக்கிறதால மோட்சக்காரகனாக செயல்படுறாரு. ஒருவருடைய ஜாதகத்தில் 12வது வீட்டில் கேது இருந்தால் அவர்களுக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னும், ஆனால் அவர்கள் ரட்சிப்பை பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேது இருக்கக்கூடிய 12ஆம் வீட்டில் சனி பார்வை பெற்றா சுப லாபம் இருந்தால் மறுபிறவி ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு மறுபிறவி கிடையாது அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க.
அது எப்படி நம்மளுக்கு தெரியும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, குறிப்பாக மகரம் மற்றும் கும்பம் இந்த ராசிகளில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதால அவர்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பாவ புண்ணிய கணக்குகள் தீர்ந்து இறைவன் ஒருவனையே பற்றாக கொண்டு பற்றற்ற வாழ்க்கையை வாழ்கிறவங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின் படி மறுபிறவி இல்லாத ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக மகரம் மற்றும் கும்பம் சொல்கிறாங்க. சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு மறுபிறவி இல்லை அப்படின்னு மகரம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக கும்பராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியை போலவே கும்பராசியிலும் சனி பகவானின் ஆதிக்கம் இருக்கிறதால மறுபிறவி இல்லை அப்படின்னு நம்பப்படுது. மேஷம், கடகம், துலாம், விருச்சகம் இந்த ராசியில் பிறந்தவங்க சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளை மறுபிறவி இல்லை அப்படின்னு அவர்களுக்கு சொல்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது பற்றற்ற வாழ்க்கை வாழ்கிறவங்க கண்டிப்பாக இறைவனை மட்டுமே முழுமையாக நம்பி அவர்களுடைய செயல்களை அந்த இறைவனுக்காகவே அர்ப்பணிப்பாங்க. தவ யோகிகள் போன்றவங்களுக்கும் மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பாவ புண்ணிய கணக்குகள் தீர்ந்து மோட்ச நிலையை அடைந்தவங்களுக்கு தான் மறுபிறவி இல்லையா. எனவே மறுபிறவி இல்லாத ராசிகள் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியல அப்படின்னா கூட சில ராசிகள் மற்றும் சில வாழ்க்கையினுடைய முறைகளை பின்பற்றவங்களுக்கு கண்டிப்பாக மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த மறுபிறவி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே போல் இப்படி சொல்வது போல் ஒரு சில ராசிகளை வைத்து மறுபிறவி இருக்குதா இல்லையான்னு உணர முடியுமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் மறுபிறவியை பற்றி உங்களுக்கு வேறு என்னென்ன தகவல்கள்லாம் தெரியும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, மேலும் யாருக்கெல்லாம் மறுபிறவி ஏற்படாது அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கிறது தாங்க. கருட புராணம், கடோபனிஷதம் போன்றவை மறுபிறவி பற்றிய சில செய்திகளை சொல்கிறாங்க. அதாவது மரணத்தோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முற்று பெறுவது கிடையாது. அதாவது நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முடிந்தது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தது அப்படின்னாலே அவர்களுடைய கதை முடிந்தது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அது மேலும் மேலும் தொடர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் மறுபிறவிகள் ஏற்படாது என்ற சந்தேகம் எல்லோருக்குமே இருக்கும். இதற்கு இந்து சாஸ்திரத்திலும் மேலும் கருட புராணம் இதில் என்ன மாதிரியான பதில்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பூமியில் அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் அனுபவித்து முடித்தவர்களுக்கு மீண்டும் மறுபிறவி ஏற்படுறது கிடையாது. இது கர்ம பூமியாதலால் தங்களுடைய கர்மத்தை அனுபவிக்கவே உயிர்கள் பிறப்பெடுக்கிறது என்றும் அவற்றை முற்றிலுமாக அனுபவித்துவிட்டு இனி அனுபவிக்க சஞ்சித கர்மா பிராரப்த கர்மா, ஆகமிய கர்மா என எதுவும் இல்லாதவங்களுக்கு மறுபிறவி ஏற்படுவது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலக ஆசைகள் எதுவும் இல்லாமல் பற்றற்ற வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கும் தவ யோகிகளுக்கும் மறுபிறவி கிடையாதான். சிறந்த தவத்துடனும் பக்தியுடனும் வாழ்ந்து இறைவன் ஒருவனையே தங்களுடைய பற்றுக்கோடாக கொண்டு தாங்கள் செய்யும் செயல்கள் பற்றுக்கோடாக கொண்டு தாங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் இறைவனுக்கே அர்ப்பணித்து வாழ்கிறவங்களுக்கு மறுபிறவி கிடையாது. தாங்கள் செய்த பாவ கணக்குகளுக்கும் புண்ணிய கணக்குகளுக்கும் சரியாக கழித்து ஏதும் கர்ம வினைகள் இல்லாதவாறு மறுபிறவி ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தன்னலம் கருதாது வாழ்ந்து மறைந்த மகான்களுக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மறுபிறவி கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோருமே வேண்டதே இந்த மறுபிறவி இல்லா வாழ்க்கை தாங்க வேண்டுவாங்க. அதுதான் அந்த இறைவனுடைய இடத்தில் நாம் அடைந்ததற்கான அடையாளமாகவும் சொல்கிறாங்க. இறைவனுடைய கட்டளைப்படி மட்டுமே அவர்களுடைய அவதாரம் நிகழுமா. மேலும் பந்தம், பாசம், மோகம், காதல், அகந்தை, காமம் போன்ற மன அழுக்குகளில் இருந்து விடுபட்டு இந்த உலக வாழ்க்கை வெறுத்து இறைவனையே சதா தியானித்து அவன் நாமத்தையே எப்போதும் கூறி வரும் உண்மையான பக்தர்களுக்கு மறுபிறவி ஏற்படுறது கிடையாது. எல்லா ஆசைகளும் தீர்ந்தாலும் சில கர்ம எச்சங்களை மட்டும் கழிக்க இயலாமல் அதற்கு ஏற்றவாறு உடல்நிலை, ஆயுள் நிலை இடம் தராது. இறந்து போனவர்கள் மீண்டும் பூமியில மறுபிறவி எடுக்கிறாங்க. அவர்கள் சில காலம் மனிதர்களாகவோ அல்லது மிருகங்களாகவோ வாழ்ந்துட்டு தங்களுடைய கர்ம கணக்குகளை நேர் செய்த பிறகு மரணிக்கிறாங்க. அவர்களுக்கு மீண்டும் மறுபிறவி என்பது ஏற்படாது. இது போன்ற பல காரணங்கள் மறுபிறவி எடுப்பது பற்றி நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. நம்மளுடைய சாஸ்திரங்கள் கூறும் முறைப்படி பரமாத்மாவில இருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் ஏதோ ஒரு காலத்தில் அந்த பரமாத்மாவோடு இணைந்தது தான் ஆக வேண்டும் அப்படின்னு. அது ஒரு பிறவியிலும் நிகழலாம் அல்லது அதற்கு ஓராயிரம் பிறவிகள் எடுக்க வேண்டியது கூட அமையலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஆன்மாவினுடைய பரிபக்குவத்தை பொறுத்தே நிகழ்கிறது அப்படின்னும் இந்த மறுபிறவி பற்றிய கருத்துக்கள் சொல்லப்படுதுங்க. இப்படி மறுபிறவி அப்படின்னு பார்க்கும்போது இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு காலாகாலமாக தொடர்ந்துக்கிட்டு வருது. இதுக்கு மேலேயும் அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் நினைப்பது போல் அது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாதுங்க. அடுத்த பிறவியை நம்மளுடைய ஜாதகம் தீர்மானிக்காது அப்படின்னும், அடுத்த பிறவியை உங்களுடைய ஜாதகங்கள் தான் தீர்மானிக்கும் என்றும் வியப்போடு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம மறுபிறவி யாருக்கெல்லாம் இருக்கும், யாருக்கெல்லாம் இருக்காது, குறிப்பாக மறுபிறவி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் இருக்கும், நாம் அதை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்பவே அரிதானதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறுபிறவி பற்றி மேலும் என்ன தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.